வணக்கம், நான் உங்கள் V K sundar. நேற்றுக்கு வந்து Indian two வந்து ரொம்ப நாள் எதிர்பார்க்கப்பட்ட Indian two ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம Indian two படத்தை பற்றி விமர்சனத்தை விட இந்த ப இதில் வந்து Shankar வந்து கற்றுக்கிற வேண்டியதும் அவர் அடுத்து என்ன செய்யணுன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Indian two படம் ரிலீஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரீ ஈவெண்ட்டில் வந்து இது தாத்தா தான் வராரு, கதறப்பட போகிறாருன்னு ஒரு சாங் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாட்டை கேட்டுட்டு நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். தெரியாமல் வந்து உள்ளே போனோம்னா என்ன நடக்குன்றது வந்து நிறைய பேர் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து என்னென்னா, படம் தொடங்கும் போது அது வந்து என்னென்னா ஒரு யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்றல அதை கரண்ட்டாக இருக்கார். அது வந்து இன்றைக்கி காலம் வந்து யூடியூப் காலம் அப்படிங்கிறது வந்து Shankar வந்து அப்டேட்டாக இருக்கார். நாலு பேர் யூடியூப் வந்து நடத்திக்கிட்டு அவங்க வந்து ஊருக்குள்ளே நடக்கிற தப்புகளை புறத்தையும் சொல்லி அதை வந்து இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரெண்ட் ஆகுது, லைக் வருது, இதாக இருக்குது, அதாவது உற்சாகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்னென்னா அதனால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்போது என்னென்னா Indian தாத்தாவை கூப்பிட்டா தான் வருவோன்னு. ஏ Indian தாத்தா உயிரோடு இருப்பாரா, அவருக்கு அப்போவே ஏஜ் அந்த மாதிரி இருக்கார், இப்போ எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறதுனா லாஜிக்கலாக வந்து படம் தொடங்கும் போது அட்டகாசமாக ஆரம்பித்தார். அந்த ஒரு இருபது நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷமும் டைட்டில் வந்து போயிட்டே இருக்குது. அந்த Shankar இயக்கம் Shankar னு போகிற வரைக்கும் அந்த கதை நடக்குது. அந்த இருபது நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்குது. அதில் வந்து அந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் Indian தாத்தா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பனிங் ஆரம்பிக்கும் போது என்னென்னா விஜய் மல்லையா வந்து காலண்டர் ஷூட் பண்ணார்ல வந்து அழகான பொண்ணு பிள்ளைகளை சட்டி ஓட வச்சுட்டு ஒரு பிள்ளைகளை வச்சுட்டு அந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறார். அது Shankar உக்கான ஒரு இது ஆரம்பித்து போகும்போது எங்கே ஏதாவதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு கேரக்டர் வந்து அதை ஷூட்டை முடிச்சுட்டு ஹெலிகாப்டரில் போய் ஒரு க்ரூஸில் வந்து போய் இறங்கும். ஹெலிகாப்டர் நடுக்கடலில் இருக்க ஒரு ஹெலிகாப்டரில், அது ஒரு சொகுசு கப்பல். அந்த சொகுசு கப்பலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உள்ளே போகிறதுக்கான அந்த பாதுகாப்பு நடவடிக்கை இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். நீங்கள் அந்த அந்த மாதிரி செக்யூரிட்டி இருப்பாங்க, லாக் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து போகிற பக்கம் உடச்சிட்டு வந்து கமல் உள்ளே போய் நின்று அதை அடித்து போட்டு இது பண்ணுவார். இது வந்து ஒருத்தர் அவர் ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து ஒருத்தர் உள்ளே போகிறாருனாலே வந்து அதுக்கு வந்து அதுக்கு ஒரு சிக்கு லாக்கு எப்படி உடைச்சாரு, எப்படி போனார் அப்படின்ற ஒரு புத்திசாலித்தனம் அதில் இருந்திருந்தேன்னா அந்த இடம் டேக் ஆஃப் ஆகிருக்கும். அது வந்து இறங்கிருச்சு. அது இறங்குறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, போன ஃபஸ்ட் படத்தில் வந்து நான் அவர் வந்து வர்ம கலைகள் வந்து ஒரு விஷயமா பண்ணுவார், அதை அப்படியே வந்து விஷுவலாக வந்து அவர் வந்து படுத்துருவாங்க அப்படின்லாம் காட்டுவாங்க. இந்த படத்தில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு விதமான வர்மத்தை இது பண்ணுறாரு. அவன் செத்துட்டு இருக்கான், அந்த விஷுவலாக அந்த காட்சி வருது. கமல்ஹாசன் வந்து என்னென்னா இந்த வர்மம் பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வருஷத்தில் வந்தது, இந்த வர்மத்துக்கு இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு. சத்து செத்துட்டு வந்து கிளாஸ் எடுக்கிறாரு. ஆனால் சாகிறது அவன் இல்லை, படம் பார்க்குற நம்ம தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிக்கும் அவர் செய்கிற அந்த எல்லா கொலைகளுக்கும் இது செய்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பட்டமாக டிவி சீரியல் பார்க்குற மாதிரி வந்து அவ்வளோ லென்த்தாகவும் அவ்வளோ டயர்டாகவும் இருக்குது. மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஒரு காலத்தில் வந்து மேக்கப் வந்து அது அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நீங்கள் வந்து வந்து சினிமாலே சொல்லுவாங்க காஸ்ட்லியான மேக்கப் பண்ணி யாருன்னா சினிமாவில் வந்து கமல்ஹாசன் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அவர் அந்த டெக்னாலஜியில் வந்து வளர்ந்த ஒரு ஆள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மேக்கப் வந்து பல்லு இழிச்சிக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா கதையில் வந்து வலுவாக காட்சி இதில் காட்சியில் வலுவா வலுவாக இல்லாததும், திரைக்கதை வந்து இது எந்த விதத்துலையுமே திரைக்கதைன்னு ஒரு விஷயம் இருக்கான்றதே இந்த படத்தில் தேடி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுதான் அந்த படத்தோட பெரிய ட்ராபேக்காக அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஒரே சம்பவம் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாருமே சொந்த வீட்டில் நடக்கிற குற்றங்களை கண்டுபிடிச்சி அவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செட்டப் வந்துருக்காரு. அது வந்து ரொம்ப டயர்டாகுது. ஏன்னா ஒரே காட்சி இந்தியா முழுக்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது நல்லா இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தாத்தா வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. வந்துட்டு வந்து பார்த்தோன்னா இந்த டீமுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி அவர் எங்கெங்கேயோ கிளம்பி போகிறாரு. அவரை வந்து ஃபாலோ பண்ணி வந்து இது பண்ணுற சிபிஐ வந்து பார்த்தோன்னா பாபி சிம்ஹாவும் விவேக் வந்து அவரை தேடி அலைவாங்க. இந்த பசங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, திரைக்கதை ஒரு பக்கம் இருக்கும், கமல் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருப்பார். மொத்தத்தில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட அனைவருமே வந்து போட்டி போட்டுக்கிட்டு இந்த படத்தை எப்படி காலி பண்ணுறதுன்னு ஒரு வேலை பார்த்துருக்காங்க. அதில் வந்து ஆறுதல் தரக்கூடிய ஒரே விஷயம் வந்து என்னென்னா ஆர்ட் டைரக்டர் முத்துராஜோடது, அவரோட உழைப்பு வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதை, ஊரில் வந்து ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஊரில் வந்து என்ன, ஒரு மன்னன் வந்து வந்து அந்த அந்த காலகட்டத்தில் வந்து வறுமை வந்து நிறையா இருக்குது, குழந்தைங்கள்லாம் பால் இல்லை அப்படின் போது என்னென்னா அவன் ஊருக்கு எல்லாத்துக்குமே ஒரு தண்டரா போடுறான். போட்டு ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு எல்லாருமே இதில் வந்து ரெண்டு லிட்டர் பாலை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எல்லாரும் வந்து பாலை ஊற்றுறாங்க. அப்போ என்னென்னா ஒரு கேரக்டர் மட்டும் என்னன்னா எல்லாரும் பாலை ஊற்ற போகிறாங்க, நம்ம விட்டு தண்ணியை ஊற்றினா தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு வந்துட்டார். மன்னன் வந்து திறந்து பார்த்தா பாத்திரத்தில் எதுவுமே இல்லை, எல்லாருமே தண்ணியை ஊற்றிருக்காங்க. ஏன்னா யாருக்கு தெரிய போகுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் டைலாக் எழுதியிருக்காங்க. அஞ்சு பேருமே வந்து இந்த நான் சொன்ன கதையில் வர மாதிரி தான் அவர் எழுதிக்குவார் இவர் எழுதிக்குவார்னு சொல்லி எவருமே எழுதாமல் படத்தில் வந்து ஒரு டைலாக் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி இந்த படத்தில் இல்லவே இல்லை. அது வந்து சுஜாதா எவ்வளோ பெரிய லெஜண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த படம் பார்க்கும்போது நமக்குலாம் தெரிய வருது. சுஜாதா இல்லாதது வந்து Shankar க்கு மிகப்பெரிய இழப்பு தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன்லேருந்து ஆரம்பிச்சு ஜென்டில்மேன், Indian, முதல்வன், அன்னியன் இப்படி எல்லா படத்தோட காட்சிகளும் திரும்ப வந்து ரிப்பீட்டாக வருது. கடைசியில் வந்து இந்த படம் பார்த்து முடியும் போது என்ன ஒரே ஆறுதல் என்ன, படத்தோட தேர்ட் பார்ட்டுக்கான சின்ன ஒரு ட்ரெயிலர் விட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா அது அந்த அட்டகாசமாக இருக்குன்ற வார்த்தையை சொல்கிற காரணம்னா அந்த லைவ் லொக்கேஷன், அந்த காட்சியப்படுத்தப்பட்ட விதம், அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதோட வந்து இன்னொரு விஷயத்தையும் Shankar க்கு இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அது வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சினிமாவில் கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இருக்கிற யார் இருக்கிற டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் ச இயக்குனர் வந்து சுந்தர்சி மட்டும்தான். ஏன்னா சுந்தர்சி வந்து இப்போ சமீபத்தோட இந்த அரண்மனை ஃபோர்னு ஒரு படத்தை வந்து வெளியிட்டு அது வந்து கலவையான விமர்சனங்கள் வந்திருக்கட்டும், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லான படம் நிறைய வந்து வசூலை வந்து குமிச்சிருக்கு. அந்த மாதிரியான தொடர்ச்சியாக வெற்றியான படங்களை பண்ணியிருக்காரு. அவர் நடுவில் வந்து என்னென்னா ஒரு ஒரு படமோ ரெண்டு படமும் வந்து சின்னதாக வந்து சரியாக போகலை, இல்லை வந்து போட்ட காசு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இடத்துல வந்து என்னென்னா அவர் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறார். தன்கிட்ட உதவியாளர்கள் இருந்த அத்தனை பேரையுமே ஒரு வருஷத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கான காசு சம்பளத்தை கொடுத்துட்டு அனுப்பிச்சார். அனுப்பிச்சிட்டு புதுசாக இருக்கிற இளைஞர்கள் இப்போ இந்த டூ கே கிட்ஸு அந்த பசங்களை பூராத்தையும் வேலைக்கு சேர்த்துருக்காரு. அந்த பசங்க வந்து என்னென்னா ஒரு சீன் எது அப்படின்றதுல அந்த சினிமாவுக்கான லாங்குவேஜ் தெரியல, ஆனால் ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும் என்னன்றதை வந்து அவங்களுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கு. சுந்தர்சி அங்கேருந்து அப்படியே பிக் பண்ணி பிக் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பண்ணுறாரு. அப்படி பண்ணி சக்ஸஸ் ஆன முதல் படம் தான் கலகலப்பு படம். சில ஸ்கூலில் வந்து பசங்க சொன்ன மாதிரி ஓரெண்டா ரெண்டு, ஈரெண்டா நாலு, மூரெண்டா ஆறுன்றது இருக்குல்ல, அந்த ஃபார்மெட்டை விட்டு Shankar வந்து இதில் விலகவே இல்லை. அந்த காட்சி, அதுக்கப்புறம் ஒரு சாங்கு, ஒரு இது, அதில் ஒரு படத்தில் வந்து லாரிக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னா இதில் வந்து வேற ஒரு பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதுதான் நடந்திருக்கே தவிர ஒரு ஸ்ட்ராங்கான வந்து காட்சியோ கதையோ இல்லாமல் இருக்குது. Shankar இந்த மாதிரி சுந்தர்சி மாதிரி ஒரு அப்டேட் வந்து ப பசங்களோட சேர்ந்து பண்ணாதான் மட்டும்தான் அவர் சர்வைவல் பண்ண முடியும் அப்படின்றத இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.